GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் 3 மற்றும் 4. காரில் அனைவரும் ஒரு மெல்லிய புன்னகையோடு இருக்க அன்பு மட்டும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்தான். என்னாச்சு அன்பு, முகமே சரியில்லை? உனக்கு தான் பொண்ணு பார்க்க போறோம், கொஞ்சம் சிரிச்ச முகமா இருப்பா, தனசேகர் சொல்ல. இல்லை மாமா, அப்படி எதுவும் இல்லை, லேசா டென்ஷன். வைஷுவோ ரொம்ப நல்ல பொண்ணு. என் மேனேஜர் என்ன சொல்வாரோன்னு இருந்தேன், அவருக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. மாமா உங்க முன்னாள் மேனேஜர் வேற, எனக்கு ஒருவேளை பொண்ணு பிடிக்காம போயிட்டா சங்கடம் இல்லையா? அப்படி நான் எதுவும் சொன்னா என் மேல கோவப்பட மாட்டீங்க தானே? அன்பு கேட்கவும், வாய மூடுடா, பொண்ணை ஏன் உனக்கு பிடிக்காம போக போகுது? வைஷ்ணவி உன்னை விட அழகிதான். கலை திட்டவும் அன்பு அமைதியாய் அமர்ந்து கொண்டான். அனைவரும் பெண் வீடு வந்து சேர்ந்தனர். பெண் வீட்டில் அவர்களை வரவேற்க அதை ஏற்றுக்கொண்டு உள்ளே சென்றனர். உள்ளே வீட்டின் அழகு அவர்களை வரவேற்றது. லலிதாவிற்கு வீடும் அதை வைத்திருந்த நேர்த்தியும் மிகவும் பிடித்திருந்தது. வைஷுவின் அப்பா, அம்மா, அவள் வீட்டு நாய்க்குட்டி, பக்கத்து வீட்டிலிருந்து வந்திருந்த இரு பெண்களை தவிர பெரிதாய் யாரும் இல்லை. நீங்க என் பொண்ணை கேட்டு இருந்தீங்கன்னு தனசேகர் சொன்னதும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அன்பை பிடிக்கும். தெரு காது குத்து அப்போ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பொறுப்பா செய்து விழா நல்லா நடக்க உதவி செய்தது பார்த்து ஆச்சரியம்தான் எனக்கு. வயசை விட முதிர்ச்சி, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்த அக்கறைன்னு எல்லாம் பிடிச்சிருந்தது. நீங்களும் எங்க கூட சம்பந்தம் வைக்க விரும்பியதுல எனக்கு சந்தோஷம், சண்முகம் கூற. வைஷ்ணவிய யாருக்கு தான் பிடிக்காது, அன்பான பொண்ணு, தனசேகர் சொல்ல. கேட்கிறேன்னு தப்பா நினைக்க வேண்டாம், யாருக்கும் சொல்லலையா? ஏன் வீட்டில் யாருமே இல்லை? லலிதா கேட்க, எங்களுக்கு சொந்தமெல்லாம் பெருசா யாரும் இல்லை. அப்புறம் இது என் பொண்ணு வைஷ்ணவி விருப்பம். பொண்ணு பார்க்க வர்றது என்னத்தானே, நம்ம குடும்பமா அவங்க குடும்பத்தோட பேச வெளியாட்கள் சொந்தம் எல்லாம் எதுக்கு? அதுவும் இல்லாம வர்ற அவங்களுக்கும் சங்கடம். நிச்சயம் உறுதியானா எல்லாருக்கும் சொல்வோம்னு சொன்னா, அதான் யாரையும் கூப்பிடல சண்முகம் சொன்னார். வைஷு சொன்னது சரிதான், ஆனாலும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு சொல்லி இருக்கலாம் லலிதா சொல்ல, எங்க வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை, என் தம்பி மட்டும்தான். அவனும் வெளிநாட்டில் இருக்கான், அதான் இப்போ நாங்க மட்டும்தான் சண்முகம் சொன்னார். சார், வைஷுவை வர சொல்லுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிடுவோம் தனசேகர் கூறவும் பெண்ணை அழைக்க உள்ளே சென்றனர். காப்பி கொண்டு வந்து வைஷுவின் அம்மா லக்ஷ்மி கொடுத்தார். வைஷு மஞ்சள் நிற புடவையில் பிங்க் ஓரங்களில் கல் பதித்த பட்டுச் சேலையில். அவள் நீள் கூந்தலை பின்னி மல்லிகை பூச்சூடி அளவான ஒப்பனையில் அழகாக நடந்து வந்தாள். அனைவருக்கும் அவள் இனிப்பு வழங்க அன்பிடம் வரும்போது மட்டும் சில நொடி பொறுமையாய் வந்து கொடுத்து அவனை ஓரக்கண்களில் பார்த்துவிட்டு சென்றாள். அதன்பின் அவள் அன்னையின் பின்னே சென்று நின்று கொள்ள அன்பு இருநொடி அவளை உற்று பார்த்துவிட்டு தலைகுனிந்தான். அவனுக்குள் ஆயிரம் போராட்டம். அங்கு இருக்கவே அவனால் முடியவில்லை. வைஷ்ணவியை அவள் அறைக்கு அழைத்துச் சென்று அவளின் சம்மதம் கேட்டனர். அவளுக்கு முழு சம்மதம். லக்ஷ்மி வெளியில் புன்னகையுடன் வந்து சண்முகம் காதில் கூறிவிட்டு அருகில் நின்றார். சேகர் அன்பின் காதில் மெலிதாக, பொண்ணு பிடிச்சிருக்குதானே அன்பு? தனசேகர் கேட்கவும் அன்பு அமைதியாக இருந்தான். பதில் பேச அன்பு, என்னடா பிடிக்கலையா? கலை அவன் காதில் மெல்லமாய் கேட்க, பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, வர்ற மாசத்துல நல்ல நாள் பாருங்க, நிச்சயம் பண்ணிடுவோம் லலிதா கூறவும், ஆமா பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லலிதா சொன்ன மாதிரி செய்திருவோம் நீலகண்டன் கூற, ரொம்ப சந்தோஷம், அப்ப நல்ல நாள் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன் சம்மந்தி சண்முகம் சொல்ல, வைஷ்ணவிக்கு பூ வச்சு விடணும், வைக்கலாம் தானே? லலிதா கேட்கவும் சண்முகமும் லக்ஷ்மியும் புன்னகைத்திருந்தனர். உள்ள வாங்க அண்ணி, வச்சு விடுங்க, அவ இனி உங்க வீட்டு பொண்ணு லக்ஷ்மி கூறவும் கலை லலிதா இருவரும் அவள் அறை நுழைய வைஷு சிரித்த முகத்தோடு வரவேற்றாள். கடைசியில என் தம்பிக்கு பொண்டாட்டியாக போற வைஷு நீ? ம், ஆமா அக்கா வைஷு சொல்ல, வைஷு இனி கலை உனக்கு அக்கா இல்லை அண்ணி. வைஷு உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கா?
வைஷ்ணவி பிடித்திருக்கிறது என்று நாணத்துடன் கூற கலையும் லலிதாவும் அவளுக்கு பூ வைத்து விட்டனர். வைஷு லலிதா காலில் விழுந்து ஆசி வாங்கி கொண்டாள். வைஷு, உனக்கு சமைக்க தெரியுமா? தெரியும் அத்தை. அவ MSc in hospitality and travel management படித்த பொண்ணு. நம்ம வீட்டை அழகாக பார்த்துப்பா. கலை சொல்ல, அதான் வீடு அழகா இருக்கு. சரிடா, நாங்கள் கிளம்புறோம், உடம்ப பார்த்துக்கோமா. லலிதா சொல்ல, வைஷு கலையை பார்த்து கொண்டே நிற்க கலை என்ன என்பது போல் கண்ணில் வினவ வைஷு 2 நிமிடம் என்று கூறினாள். கலை மட்டும் அவளோடு பேசி வருவதாக சொல்லி அங்கு இருந்தார். என்ன வைஷ்ணவி, என்ன பேசணும்? கலை கேட்க, அவர் நம்பர் அண்ணி. வைஷ்ணவி தயங்கி கேட்க கலை சிரிக்க வைஷு வெட்கத்தில் தலைகுனிந்து அமர்ந்து கொண்டாள். ரொம்ப வேகம்தான் நீ, இங்க யார் பொண்ணுன்னு தெரியல. அவன் உன் முகம் பார்க்கவே கூச்சப்பட்டுட்டு இருக்கான், நீ அவன் நம்பர் கேட்குற வாலு. கலை கிண்டல் செய்ய, நான் என்ன தப்பா கேட்டேன்? எப்படியும் அவர் என்னோட பேசதானே போறாரு, அப்போ அவர் தான் பேசுறாருன்னு தெரிய வேண்டாமா? ஓ அப்படி, சரிடி வாயாடி, என் தம்பி இப்படி வாயாட மாட்டான், பார்த்து பேச அவங்கிட்ட, சரியா? ம் சரி அண்ணி. வைஷ்ணவி கூற பின் அனைவரும் விடைபெற்று கிளம்பிச் சென்றனர். அன்று மாலையே நிச்சயம் இன்னும் 15 நாளில் என முடிவானது. அத்தியாயம் 4. அன்பு விஷயம் அறிந்து அவன் அன்னையை தேடி வந்தான். அம்மா, நான் சம்மதம் சொல்லவே இல்லை, நீங்க சரின்னு சொல்லி நிச்சயம் வர கொண்டு வந்திருக்கீங்க, இப்போ எதுக்கு இவ்வளோ அவசரம்? அன்பு கத்த, ஏதாவது வாய் பேசின அடி விழும். பொண்ணுக்கு என்னடா குறை? பார்க்க அழகா இருக்கா, நம்ம வீட்டுக்கு ஏத்த பொண்ணு அவ. நான் கூட முன்னாடி பார்த்த மாதிரி உடம்பு இல்லாம இருப்பான்னு நினைச்சேன், ஆனா அப்படி எந்த குறையும் இல்லை. கலகலன்னு பேசுற பொண்ணு, நல்ல படிப்பு, வேலை, அழகு, குடும்பம் எல்லாம் சரியா வரும்போது உன்னை எதுக்கு கேட்கணும்னா? இப்போ கல்யாணம் பண்ணா வீடு கட்ட சேர்த்த பணத்தை எல்லாம் போடணும். நமக்குன்னு ஒரு வீடு கட்டின பின்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. அன்பு கெஞ்ச, டேய் பொண்ணுக்கு பூவே வச்சுட்டு வந்துட்டோம், இனி பேச எதுவும் இல்லை, வீடு கட்டு உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து, சரியா? கலை சொல்ல, அக்கா, நீயுமா இப்படி பேசுற? அன்பு முகம் சுருக்கி கேட்க, டேய் உண்மையா சொல்லு, அந்த பொண்ணுக்கு என்ன குறை? ஏன் உன் மனசுக்கு பிடிக்கலையா? பொண்ணுக்கிட்ட எந்த குறையும் இல்லக்கா, எனக்கு தான் அந்த பொண்ணு அதிகம். எனக்கு வைஷுவ 2 வருஷமா தெரியும். அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா, உனக்கு சரியான துணையா இருப்பா. எதையும் மனசுல போட்டு குழப்பாம சம்மதம் சொல்லு. கலை கூற, அக்கா என அன்பு மீண்டும் தயங்க, அன்பு ப்ளீஸ், உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இப்படி தயங்கி குழம்பி வர இருக்கிற நல்ல வாழ்க்கையை நீயே தவிர்க்காத. சரிக்கா, சம்மதம். அன்பு சொல்லிவிட்டு செல்ல கலைக்கு நிம்மதி, லலிதாவிற்கு மகிழ்ச்சி. பின் அன்பு அவன் நண்பர்களுக்கு அவன் நிச்சய செய்தியை கூறினான். அவனின் கல்லூரி தோழர்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவித்து அவனை வம்பு செய்தனர். பெண்ணின் நிழல் படம் கேட்க அன்பு முதல் முறை அவளின் முகத்தை நினைவுபடுத்தினான். கலையிடம் விவரம் சொல்லி அவளின் நிழல் படம் கேட்டான். அச்சோ, அவ போட்டோ எங்கிட்டே இல்லையே. கலை கூற, என் போட்டோவை பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி விட்டீங்க தானே, அப்ப பொண்ணு போட்டோவையும் அனுப்பியிருப்பாங்க தானே? அன்பு கேட்க, டேய் போட்டோ அனுப்பி வச்சது வைஷு சித்தப்பாக்கு. நம்ம வீட்டில் எல்லாரும் தான் வைஷுவை முன்னாடியே பார்த்துருக்கோமே, அதான் போட்டோ வாங்கல. இப்போ என்ன, அவ போட்டோ வேணும் அவ்வளோதானே? அவ நம்பர் அனுப்புகிறேன், நீ ஏன் அவகிட்ட கேட்டு வாங்கிக்கோ. அக்கா விளையாடாத, நான் கேட்க மாட்டேன், நீ ஏன் அவகிட்ட பேசி வாங்கி கொடு. நான் நம்பர் அனுப்புகிறேன், நீ ஏன் பேசு, ஃபோட்டோ வாங்கு வாங்காத எல்லாம் உன் இஷ்டம், என்ன இம்சை பண்ணாத. எனக்கு நிச்சயத்துக்கு பார்க்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு. கலை இணைப்பை துண்டித்துவிட்டு வைஷ்ணவி என்னை அனுப்பி வைத்தார். அன்பு அதை வைஷ்ணவி என சேமித்து கொண்டான். அவளிடம் புகைப்படம் கேட்க அவனுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அவள் புகைப்படம் வேண்டுமே, என்ன செய்ய என யோசித்து அவளின் வாட்ஸ்அப் சென்றான். ஆனால் அவளோ பூனைக்குட்டி படத்தை காட்சி படமாக வைத்திருந்தாள். 3 நாட்கள் முடிந்தும் அவன் புகைப்படம் அனுப்பவில்லை என்று நண்பர்கள் பேச அவளின் எண்ணுக்கு ஹாய் என குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தான். அவளிடமிருந்து எந்தவிதமான பதிலும் இல்லை. ஒரு நாள் முழுக்க காத்திருந்து சலித்து போய் மாலை வேலை விட்டு வீடு வந்து சாப்பிட்டு தூங்கியிருந்தான். இரவு 8:30 மணிக்கு ஹாய் சொல்லுங்க என்று அவளிடம் இருந்து ரிப்ளை வந்தது. ஹாய் வைஷ்ணவி. ஆமா சொல்லுங்க, யார் நீங்க? வைஷ்ணவி தன்னவன்தான் என்று அறிந்திருந்தும் வேண்டுமென்றே விளையாடினாள். நான் அன்பு.
சரிங்க, நீங்க அன்பு, உங்களுக்கு என்ன தெரியுமா? எப்படி தெரியும்? யார் உங்களுக்கு என் நம்பர் கொடுத்தாங்க? அப்புறம் எனக்கு அன்புன்னு யாரையும் தெரியாதே. நான் அன்புங்க, அன்பு செல்வன். உங்களுக்கு பார்த்த பையன். பொண்ணு பார்க்க கூட வந்தேன். என் மாமா தனசேகர், அக்கா கலை. உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லையா? ஓ ஆமாங்க. ஹலோ, நீங்கள் வைஷ்ணவி தானே? ப்ளீஸ் அவங்க இல்லைன்னா அவங்க கையில் ஃபோனை கொடுங்க. என் ஃபோனை யாரும் தொடமாட்டாங்க. நான் வைஷ்ணவி தான். நீங்கள் என் வருங்கால வீட்டுக்காரர், சரியா? வைஷ்ணவி கண்ணடிக்கும் பொம்மையை சேர்த்து அனுப்பி அவனை கிண்டல் செய்ய, தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட விளையாடுறீங்களா? சாரி, நீங்கள் பேசவே மாட்டீங்கன்னு சொன்னாங்க, அதான் பேச வைக்க சும்மா கொஞ்சம் விளையாடினேன். சரிங்க, கேட்குறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு உங்கள் ஃபோட்டோ வேணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்க, அனுப்பி விடுறேன். நன்றிங்க சொன்னவன் பேச்சை முடித்திருந்தான். வைஷு வேண்டுமென்றே அவள் அம்மாவின் போட்டோவை அனுப்பி வைத்தாள். பார்த்தவன் மீண்டும் கடுப்பாக, என்னங்க நான் உங்க போட்டோவை தானே கேட்டேன். அச்சச்சோ, அது நான் தாங்க. ஏங்க உங்க போட்டோ ஒன்று கேட்டது தப்பா? ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா இல்லையான்னு பார்த்தேன். அதுவும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க மட்டும்தான் என் ஃபோட்டோ வேணுமா? உங்களுக்கு என்னை பார்க்க ஆசை இல்லையா? ப்ளீஸ் உங்க விளையாட்டை விட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க. அன்பு அவனின் பொறுமையை இறுக்கி பிடித்து கேட்டிருந்தான். பின் வைஷு அவளின் சில போட்டோக்களை அனுப்பி வைத்தாள். நன்றிங்க என்று பேச்சை முடித்திருந்தான். ப்ளீஸ் மனசுல எதுவும் வைக்காதீங்க, சும்மா விளையாடினேன், இனி இப்படி செய்ய மாட்டேன், சாரி. வைஷ்ணவி மன்னிப்பு கேட்டும் அவனிடம் இருந்து பதில் எதுவும் வரவில்லை. வைஷு அவன் பதிலுக்கு காத்திருந்து பின் சலிப்புடன் அலைபேசியை கீழே வைக்க கலை அழைத்தார். என்ன மேடம், என் தம்பி கூட பேசினியா? போங்காண்ணி, அவர் எங்க பேசினாரு? ஃபோட்டோ அனுப்புங்க ஃபோட்டோ அனுப்புங்கன்னு கிளிப்பிள்ளை மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு. அட, ஒரே நாளில் ரொமான்ஸ் பண்ண முடியுமா? சி அண்ணி, ரொமான்ஸ் கேட்கல, எப்படி இருக்கேன்னு நலம் கூட விசாரிக்காம பேசுறார். பேசவே இல்லை அவர். என்ன பண்ற, என்ன பிடிச்சிருக்கா, இப்படி எதுவும் கேட்கல. நான் சொன்னேன்ல வைஷ்ணவி, அவன் ரொம்பலாம் பேச மாட்டான். சரி அண்ணி, நான் தூங்க போறேன், குட் நைட்.
வைஷுவின் புகைப்படம் பார்த்து அன்பின் நண்பர்கள் அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். அவன் நண்பர்களில் ஒருவன் அவர்களை பக்கம் பக்கமாக நிறுத்தி ஜோடி பொருத்தம் பார்த்திருந்தான். அன்பு அந்த படத்தை சேமித்து கொண்டான். வைஷுவின் சிரிப்பு அவனை கொஞ்சம் அசைத்து பார்த்தது. அத்தியாயம் 3 மற்றும் 4 நிறைவு பெற்றது. கலகலன்னு பேசுகிற பொண்ணு, 10 வார்த்தை தொடர்ச்சியாக பேசவே யோசிக்கிற பையன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.